கூட்டுக்கொரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண்புறா வெண்புறா மீட்டுதே தம்புரா. கூட்டுக்கொரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண்புறா வெண்புறா மீட்டுதே தம்புரா. இணையாயிருக்கே இசை நான் படிக்கே.
கூட்டுக்கொரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண்புறா பெண்புறா மீட்டுதே தம்புரா.
சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையை ஆட்டும்.
சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையாட்டும்.
கட்டி தரும் காதல்களும் ஆத்தாடி இங்கே இல்லை. கொத்து கொத்தாய் ஒட்டுவிடும் ஆனந்தம் நெஞ்சுக்குள்.
கிளி போலிருந்தால் கொஞ்சம் கிளி வாரியம்மா, கூண்டு விட்டு வாரியம்மா. கூட்டுக்கொரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. தெம்புரா தெம்புரா மீட்டுதே தம்புரா.
சங்கீதத்தை விலையை போட்டால் சந்தையிலே வாங்க கூடும்.
சங்கீதத்தை விலையும் போட்டா சந்தையிலே வாங்க கூடும்.
சாமி வந்த செல்வம் நெறி வேறென்ன நானும் சொல்ல சித்துகளை அள்ளித்தாரே நானோ வாங்கி செல்ல. நான் இருந்த தேதியெல்லாம் நீ இருந்து பாட வேணும், கொஞ்சி கொஞ்சி ஓட வேணும்.
கூட்டுக்கொரு பாட்டிருக்கு கேட்டுக்கமா,
கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா.
தம்புரா தம்புரா
நீ தம்புரா இணையா இருக்கே இசையா பறிக்கே. ஒரு பாட்டிருக்கு
கேட்டுக்கம்மா,
கொஞ்சம் காதில் வாங்கி
போட்டுக்கம்மா. தம்புரா தம்புரா
நீ தம்புரா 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 மீட்டுதே தம்புரா.
ஏன்டா தனியாயம் பண்றீங்க? போதும். வாங்குற சம்பளத்துக்கு உழைங்கப்பா. 75 ரூபாயா இருந்தாலும் அதுவும் காசுதான், தெரிஞ்சுக்க. ஐயா, யார் நீங்கள்? எதற்காக வந்தீர்கள்? பேயினுமே கூறுங்கள். என்ன குடும்ப விஷயம் பேசுறீங்களா?
யாரியா நீ? யாரு நீ?
ஏன் சோறு மட்டும் சட்டி தின்ன சத்தமா பேசு, நல்ல சத்தமா பேசலாம்.
இல்ல யாருன்னு கேட்டேன். யாரா நீ?
யாரு அப்படி கேட்கணும்.
உனக்கு இந்த இடத்துல என்ன வேலை? உனக்கு இந்த இடத்துல என்ன வேலை? இங்க வா. யாரு முத இங்க உனக்கு என்ன வேலை?
யாருன்னு என்று கேட்டு நான் தெரியாம பாடிட்டேன்டா.
அப்படி அப்படி மூடி விடுறான்.
என்னை யாருன்னு என்று கேட்டு. சரி, இங்க வாங்க.
காலையிலேயே யாரு நீ?
தாங்கள் யார்? நீங்க யாரு?
முத யாருன்னு சொல்லு.
நான் இந்த இடத்துல காவல்காரன்.
காவல்காரன்னா காவல்காரனுக்கான ஒரு ஆதாரம் ஒண்ணுமே உன்கிட்ட கிடையாது.
ஆதாரம் அடையாள அட்டையெல்லாம் இங்க இல்ல. இப்ப
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லியா?
யாருமே கேட்கறதுக்கு இப்ப
காவல்காரனுக்கு ஆதாரம் நீ கையில என்ன வச்சிருக்க? ஏதாவது வச்சிருக்க கையில? ஒரு கம்பு குச்சி இல்ல முகத்துல என்ன அது? ஏப்பா
ரெண்டு பொம்பளை வச்சிருக்கேன்.
பிரபு, அது என்ன? நியாயத்தை நீயே கேட்டு சொல்லு.
காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாகும் நீ ஓசி.
நீ இருந்ததும் ஒண்ணுதான், இல்லாத ஒண்ணுதான்டா.
ஆனா நாதம் கொடுக்கிற நெளிப்புல கூட
போயிரு. காலைல என்ன நடக்கும்? தேங்காய் முடிதான் எல்லாருக்குமே உடச்ச ஒரு பை நிறைய இருக்கு.
யாருக்கு சப்ப
சரி
ஒன்னும் பிரச்சனை இல்லை, என் குடும்ப நாடகம் தான்.
சரி, மாப்பிள்ளையா போயிட்ட.
சரிங்க சித்தப்பா, சொல்லுங்க சித்தப்பா.
மாப்பிள்ள கலை மாப்பிள்ளை
அடிக்கிற சுண்ணீர் சுண்ணீர்னு அடிச்சுக்கிட்டு நினைச்சுக்க, சுளீர் சுளீர்னு.
பல்ல உடைச்சிருவேன். கழுகு மாமலை கந்தவேடன் நானு, நீ யாரு?
யாரு நீங்க?
கழுகு மாமலை கந்தவேடன்.
இங்க என்ன இது? யாரை புடிச்சுக்கிட்டு
ஒரு பந்தை எடுத்து செவத்திரஞ்ச திரும்பி நம்மகிட்ட வரும்னு தெரிய வேணாமா?
வரட்டு போகட்டும், அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வரட்டுமா? நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க இந்த இடத்துல?
நாங்க இங்க இடத்துல காவல் பாக்குறோம்.
காவலுக்காரங்க நீங்க. அப்ப காவலுக்கு வந்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சுட்டே வருவீங்களா?
ஆமா.
உன் முகத்துல பாத்தியா, நான் வேற ஆளா இருந்துச்சு இருப்பேன்.
என்ன ஏ கேளியா? கேளுப்பா. என்ன பதில் சொல்ல தெரியாம இருக்கா? எங்க வாத்தியார் பிரபஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காரு, நீ என்ன வேணாலும் கேளியா,
அவர் தான் சொன்னாரு, அதை பத்தி கொஞ்சம் பேச வேணாம்.
நீ சொல்லு, பேசு, பேசி பாரு.
சரி போட்டேன்.
என்ன போட்டோம்?
உங்க பேர் என்ன? உங்க பேரு?
உங்க பேர் என்ன? கந்தவனே.
ஆமா,
கழுகு மாலைக்கை கந்தன். உங்க அப்பா பேரு?
உன் பேரு சொல்றான் முத.
மரியாதையா பேசணும்.
என்ன உனக்கு மரியாதை?
ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இருக்காங்க.
உனக்கு என்னடா மரியாதை? உனக்கு என்ன மரியாதை?
இது என்னது?
சின்ன பையன், சின்ன பையன், நான் திண்ணைய பிடிச்சி நடக்கல, நீ தூணை பிடிச்சிடணும்.
இதை காட்டுங்களேன். அப்ப நீங்க மச்சான் மச்சான் உங்களை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
உனக்கு என்னடா
நம்ம கூட இந்த சின்ன வயசுல குளத்துல போய் மீன் பிடிக்க போவோம். அப்ப நான் கெளுத்திய புடிச்சுக்கிட்டு நான் நிப்பேன். அப்ப நீங்க ஏன் மச்சான் அதெல்லாம் வேற ஆள்கிட்ட பேசுங்க மச்சான்.
சொல்லி முடிச்சிடுறா, புரியுதா?
அது என்ன மண்டையில இருக்கே?
எது இதுக்கு பேர் நீயே சொல்லு.
நீங்க சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? வச்சிருக்கிறது யாரு?
இறகு.
என்ன இறகு?
இது உனக்கு தேவையில்ல.
என்ன இறகுன்னு கேட்டேன்.
என்ன இறகா இருந்தா ஏத்துக்கிடுவ.
கேட்ட கேள்விக்கு பதிலு, கேட்ட கேள்விக்கு பதிலு.
சொல்ல முடியாதா? இத சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாத போய.
இங்க முத வாடா. நீ முத இங்க ஏன்டா வந்த? முத இங்க வந்தியே, முறையா வந்தியா? நீ முறையா வந்தியா?
நான் வரமாட்டேன்னு சொன்னையா?
ஏன்டா வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல நாரதுக்கு எதுக்குடா வந்தேன்னு கேக்குறீங்களா?
எதுக்குமே எதுக்கு வந்தா கேட்கிறேன். முத இங்க எதுக்கு வந்த? வண்டியில ஏறி ஒரு இடத்துக்கு பிடிச்ச கேடா. ஏன் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் கழிச்சு அழைச்சா உனக்கு முகரா குறையும்.
அப்படி கிடையாது, அப்படி ஒண்ணும் அவசியமே கிடையாது.
முகரா
நீங்க கொடுக்குற 4500 ஓவாக்கி அவ்வளவுதான் பண்ணுவோம்.
சொல்லவே இல்லை.
நாடகமே அவ்வளவுதான்.
சரி, இது கையில வச்சிருக்கீங்க என்ன?
ரெண்டு நாளும் அம்பு.
என்ன அம்பு?
வேட்டையார் அம்பு.
அதுக்கு பேர் என்னன்னு?
இதுக்கு பேர் உனக்கு சொன்னா தெரியுமா?
ஏன் எங்களுக்கு என்ன தெரியாதா?
அப்படியா? சிரிமுகக்கணை.
சிலிமுகம்டா.
நீ ஒரு ஒரு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கியே.
அப்கோர்ஸ் கேட்டுதான் ஆகணும்.
ஆஃப்கோர்ஸ் கேட்டுதே ஆகணும். சிழுமுகம் என்றால் அஷ்டமா சித்துக்களை உள்ளடக்கின ஒரு மந்திர சக்தி உள்ள கணை இது.
இதை காமிச்சா என்ன ஆகும்?
கவர்ந்திழுக்கக்கூடிய சக்தி உள்ளதுடா.
சரி, நீங்க எதை தேடி வந்தீங்க?
குட்டியை தேடி, உன் தங்கச்சியை தேடி.
பொட்டியை தேடியா? என் தங்கச்சியவா குட்டியவா?
உன் தங்கச்சி தாண்டா.
அப்ப காட்டி என் தங்கச்சியை கூட்டி போக வேண்டியதானே?
காட்டு கூட்டியா.
இருக்கிறது யார்கிட்ட இருக்கு?
யார்கிட்ட இருக்கு?
உங்கள்ட்ட தானே.
யார்கிட்ட இருக்கு?
உங்கள்ட்ட தானே இருக்கு.
எது?
அப்ப நீங்க தானே காட்டணும்.
நீ முதல்ல உன் தங்கச்சியை காட்டுறான், அப்புறம் ஏன் ஆயுதத்தை காட்டிக்கிறேன்?
என்கிட்ட தங்கச்சி இல்ல, தம்பி தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்க தங்கச்சியை காட்டவா? நீங்க உள்ள போங்க, புள்ள வெளில வரும்.
அவ்வளவு வேகமாவா இருக்கியா?
உனக்கு இருக்குடி ஒரு நாளைக்கு.
நீ வாரே. நீ டேய் போகுது பாருங்கம்மா.
அந்த பிள்ளை பாவம் 100 நாள் வேலைக்கு போயிட்டு இப்பதான் வந்திருக்கு, லீவ் விட்டுருக்காங்க.
முத்து போல் பள்ளழகி,
அது மூத்து போல் பல்லழகி இல்ல, முத்து போல்
முன்கோவ சொல்லழகி,
கனிவான தொடையழகி
கத்தி போல் கண்ணழகி, கனிவான பெண்ணழகி, தேடி வந்தீனே
வண்டி மாடே.
புள்ளிமானே,
தேடி வந்தேனே புள்ளிமானே,
ஏடி வந்ததா இங்குதானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே. யாடையாய தலைத்தனை தவறிய ஜாதி மானி மறந்தது முறை என்ன, தேடி வந்தேனே புள்ளிமானே. கோடி நமஸ்காரமே. கோடி நமஸ்காரமே. கோடி நமஸ்காரமே கோரினே இந்நேரமே, கோடி நமஸ்காரமே கோரினே இந்நேரமே. யாரையாயன் தலைதனை தவறிய யாரை மானி மறந்தது முறை என்ன
தேடி வந்தேனே புள்ளிமானே,
ஓடி வந்ததா இங்குதானே நானே தேடி வந்தேனே புள்ளிமானே.
என்னதான் என்ன சொல்றது தெரியல.
யார் அது? வள்ளியா? ரொம்ப குள்ளியா இருக்கடா வள்ளி.
வள்ளியா? நான் வள்ளினா ஊர்ல காசு கொடுக்க மாட்டாங்க.
தூக்கு போட்டு தூக்க போட
வள்ளி வள்ளி என்ன வள்ளியா,
வடிவேலந்த
இது யாருயா?
குனிய வைத்து போட்டான்.
இது யார் முத? டேய், இது யாரு?
இது குள்ளி ஆளு.
இது வள்ளி இல்லையா?
நோ,
நான் வள்ளின்னு நினைச்சேன். நீ வள்ளிய கூப்பிடு.
இது உங்க தங்கச்சி. மலர்ந்து மலராத மல்லாக்க போலக்காத
தங்கச்சி பாவண்டா.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
வள்ளிய கூப்பிடு.
ஏதோ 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 ஒரு
ஆயா ஆயா
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
போடு பாருங்க.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு? ஏய் இந்தா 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 பாரு தெரியும். அந்த பிள்ளைய என்ன பண்ணிருக்க? இழுத்து வளைச்சு இவ்வளவு பாரு புரியும். என்ன நடக்குது இங்க?
முடிச்சிட்டாங்க பாத்தியா இல்லையா?
ஏப்பா அத பத்தி பிரச்சனை இல்ல.
எப்படி முடிச்சா பாத்தியா?
யார் நீ முதல்ல? நல்ல தொழிலாளிக்கு புள்ள வந்து பவுடரை கழிச்சிட்டு மேடைக்கு வர பாரு, தரத்துல முடிச்சதே போகிட்டு.
எப்படியாவது உங்களை பார்க்க வர்றேன் பாரு.
அவ யார் வர சொன்னான்னு கேக்குறேன். எதுக்கு கூப்பிட்டிய? யார் இந்த பையன் என்ன அப்படி இருக்காப்ல?
நம்மளுக்கு சேர்றதெல்லாம் பாரு. பயிற்சி வந்தது, பக்கவாதம் வந்தது, டிபி வந்தது.
நீ தான் இப்படி இருக்க பொம்பளை.
ஐயா வேடுவர் வந்திருக்கார்.
வேடுவர் எதுக்கு வந்திருக்காரு? எதுக்கு வந்திருக்காரு?
ஏன் நீ என்ன நாடகம் பார்க்க வந்திருக்க? கேட்டு
இந்த காசுக்கு நல்லா அழகா இருக்க எப்படி இருக்கிறது? ஆச்சி யாரு கேள்வில?
யாருமா வந்திருக்காரு?
அப்படி கேள்வில.
எதுக்கு வந்திருக்காரு?
வேட்டைக்கார வந்திருக்கா.
வேட்டைக்கார ஊ வந்திருக்காரா?
ஏய், ரெண்டு பேரும் வாயில ஒரே அடி புட்டுத்தால வாயை கிழிஞ்சு போகும்.
ஏ அவர் சொன்னதான், அவர் சொன்னதான் நான் சொன்னேன்.
ஒழுங்கா கேளு.
அவர் சொல்ல அப்படியே திருப்பி சொல்லுவியா?
வேற என்ன சொல்ல சொல்ற?
திருப்பி நான் சொல்லவா?
சொல்லு.
அண்ணே யோசிக்க மாட்டேனா? என்ன பத்தி தெரியுமா?
யோசிக்காதே.
அறிவு கட்டம் முண்டவே.
அறிவு கட்ட முண்டமே அப்படின்னு அந்த புள்ள சொல்லுது. நீ என்ன ஐயனார் மாதிரி அப்படியே நிக்கிறிய? திருப்பி சொல்லுங்க நீங்க.
சோத்தே தான் திங்கிறியா நீ?
சோத்தான் நிக்கிறியா?
ஏய் ஏய், நான் ஒன்னே பேசிக்கிட்டேன்டா. ஏய், ஒன்னே பேசுற அங்கே நான் சொல்லிக்கிட்டு வந்த.
ஆனா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, இந்த நாடகம் மசர என்னைய வச்சு முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியேன்னு தெரியுது.
என்ன?
கூட்டி வந்து கொல்ல பாக்குறாங்க.
ஏய், அசிங்கமா பேசாதனே.
இல்ல கூட்டி வந்து என்ன கொல்ல பாக்குறியேன்னு சொல்லுங்க.
கூந்தல்னு மரியாதையா சொல்லு. நீ என்ன அப்படி கோவ கூந்தல் படுற? சரி, வந்தவர் வேடுவர் மான் தேடி வந்துக்காரா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே, வேடுவர்னு தான் சொல்லியிருக்கேன்.
ஓ, தெளிவா இருக்கீங்களா?
ஏன் தனியா போட்டா நிக்கிறேன்?
ரொம்ப தெளிவா இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
சரி, எதுக்கு வந்திருக்காப்ல என்ன விசாரிங்க.
அப்பா எதுக்குப்பா வந்திருக்க?
அது அவங்க வாயால சொல்லட்டுமா?
வேட்டைக்கு சொல்றா.
எங்க பாப்பா?
நல்லா சத்தமா சொல்லியா?
வேட்டைக்கு
தோட்டைக்கு வேட்டைக்கு கடுப்பாயிரும் தெரியுமா?
ஓட்டைக்காமா.
மொத்தம் என்ன எப்ப பார்த்தாலும் துணி துணியா அடிக்கிற?
என்ன சத்தமே கேட்கலையே.
அப்படி என்ன பேசுற அசிங்கமா?
நீ அடிக்கிற கூட கொசு அடிக்கிற மாதிரி இருக்குமா? இந்த என்னப்பா
வேட்டைக்கு
நான் ஒண்ணு சொல்றேங்களே, போய் செலிசில்னு ஒரு மருந்து இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு நீ கேட்குற
வேட்டைக்கு வந்திருக்காரா?
ஆட தெரியுமான்னு கேளு.
என்னமா
ஆட தெரியுமான்னு கேளு.
ஆடுமா? ஆட தெரியுமான்னு கேக்குது.
ஏன் இவன் சும்மா தானே இருக்கிறான்.
ஏன் நான் வந்து ஆட்டி விடவா? பாரதி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஐயா உங்களுக்கு ஆடு தெரியுமா?
ஆடத்தை வந்து ஆட்டி விடுறியா?
ஏன் மைக் என்ன மயிர் புண்டுவா போட்டிருக்கு, வந்து பேசு.
ஏய், என்ன சகட்டு மேடி வந்துடும் எல்லாரும் பேசுறீங்க. கொசு கட்டமா இருக்கா?
ஒழுங்கா போய் கேளு.
போடா போதும்.
இருந்தா இருந்தா ஒரு நிமிஷம் வந்தாரு. இங்க ஒரே இங்க என்னைய பார்த்தா அங்கேயே அடிக்கிற, அந்த இங்க கொஞ்சம் அடிக்குது இங்க.
நான் ஓது பாவம். என்ன
அப்படி அடித்தாங்கிறேன். ஐயா இங்க வாங்க. வேடுவர், நீங்க எதை தேடி வந்திருக்கீங்க?
மான்குட்டிய உனக்கு இங்க என்ன வேலை?
மான்குட்டிய. ஆனா ஆம்பளையவே இப்படி கட்டி பிடிக்கிறிய, உன்கிட்ட பொம்பளை கிடைச்சா என்ன பண்ணுவேன்? இதுதான் என் தங்கச்சி.
என்ன செய்ய உன் வேலை உன் வேலை
நான் செய்யவா?
டேய்
என்னமோ ஒண்ணு செய்யலான்னு சொன்னடா.
இரு. சரி, இல்ல ரெண்டு நிக்குதே.
இவ்வளவு வாங்கி உனக்கு பத்தாதா?
ஆமா, என்னன்னு தெரியல. இன்னைக்கு தான் நம்ம கீழச்சேரியில வந்தவங்க தான் எனக்கே புரியுது. நான் இப்படிலாம் பண்ணி எனக்கே பழக்கம் இல்லை.
என்னது?
அட அப்பா அதிசயத்தே.
ஆமா, உண்மையாலுமே நம்ம ஊர் பெரிய ஊரா இருக்கும் போல இருக்கு.
ஆமா ஆமா,
நீ மிகப்பெரிய தொழிலாளிடா, அப்படி இருக்கணும்.
சரி,
அதனால சொன்னது போல வள்ளியை கூட்டி வந்து நிப்பாட்டிட்டீங்க.
என்ன சொன்னேன்?
நீ உங்க வேலையை பாட்டு, நீங்க போனா என் வேலையை நான் பார்ப்பேன்ல.
நல்லாவே இருக்க மாட்டேடா, சத்தியமா சொல்றேன். என்ன உங்களுக்கு எல்லாம் வெறும் கீரி புள்ளையா பிறக்கும்.
அப்பா எனக்குப்பா.
நீ எங்க நல்ல பிள்ளையா பிறக்கும்.
உனக்கா? நல்ல பிள்ளையா பிறக்கும்டா. என்ன பத்த ஆயி போடா, என்ன
யா ஏய் கடைசி அந்த பிள்ளை என்ன பத்த?
பத்த ஆயி. இருந்தாலும் நீ வரவேற்பெல்லாம் கொடு.
அண்ணே வந்தவருக்கு நான் வரவேற்பு கொடுக்கவா?
ஒரு நிமிஷம் இருந்தா நாங்க சொல்லிட்டு கிளம்புறோம்.
ஏய்
ஆமா இங்கே அப்பா நீ ஓரமா போப்பா. இங்கே இந்த ஊரிலே சொல்றீ ஊன்னு சொல்லு, விளக்கமா பிஞ்சு வரும்.
பிச்சை எடுக்க போறியா? பிச்சை எடுக்க போறியா?
ஊன்னு சொல்லு. இங்கே மைக்ல சொல்லு.
ஆ
இத வேற இறக்கி வைக்கணுமா?
ஆ சரி.
இப்ப இல்ல, நான் சொன்னோனே. இங்கே இந்த ஊர்ல எங்களை கூட்டி வந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதான் மரியாதை.
எனது சார்பாகவும் எனது அருமை என் பிரபண்ணன் சார்பாகவும் எங்களை இங்கே கூட்டி வந்த அருமை அப்பா சுந்தரமூர்த்தி அப்பா சார்பாகவும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆல்ரவுண்ட் சார்பாகவும்
போடியோ.
எங்களை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்ப தாண்டா உள்ள போவ?
போயிட்டோம். நான் உள்ள சீக்கிரம் போயிருவேன்.
போ.
உங்களோட 4 நாள் வந்தேன், சீக்கிரம் உள்ள போயிருவேன்.
அப்படி என்ன அடிச்சுட்டே?
உள்ள வா.
வருக வருக வருவரே, நஞ்சை கரடிகளை நெஞ்சம் நிகழ வைத்த வேடுவ குலமணியே வருக. தாங்கள் யார், தாய் தந்தை யார், எதற்காக இவ்வளவு தூரம் வந்தீர்கள் என்று எடுத்துரைத்தால் அதிலோ கொஞ்சமாவது உண்மை இருந்தால் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் என்னால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். கூறுகள் பார்க்கலாம்.
வந்தாரை வரவேற்கும் மன்ன தமிழ் நாட்டினிலே வளமை குன்றாத சிறப்பான ஒரு வரவேற்பு. முப்பக்குலையும் அனிச்சம் முகந்து வைத்து நோக்கக்குலையும் இருந்து என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்குக்கே ஏற்றது போல் இந்த இடத்துல உங்களோட வரவேற்பு இருந்துச்சு. காரணம், 1000 மலர்கள் இருந்தாலும் அனிச்ச மலருக்கு ஒரு தனித்துவம் உண்டு. நுகர்ந்து பார்க்கும் பொழுது மனிதன் மூச்சு காற்றுப்பட்டாலும் அது வாடிருமா. அதுபோல நம்ம இடத்துக்கு யார் வந்தாலும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் விரோதியாக இருந்தாலும் சிரிச்ச முகத்தோட இன்முகத்தோட ஆள் மனது சந்தோஷத்தோட வரவேற்பு கொடுத்தமா வந்த ஒரு முகமும் மனமும் மலர்ச்சி அடையும். அதை விடுத்து ஏன் வந்து எனக்கு அளவுக்கு கடுமுகத்தை வைத்துக் கொண்டு வாங்க வருகன்னு அப்படி வரவேற்பு கொடுத்தா இந்த அனிச்ச மலர் வாடுவது போல வந்தவரின் முகம் மாற்றமடையும் என்பதற்காகத்தான் மோப்ப குலையும் அனிச்ச முகந்து விரித்து நோக்க குலையும் விருந்து என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. அந்த வள்ளுவ பெருந்தகையின் வாக்குக்கே இலக்கணம் வகுத்தது போல் அமைந்திருந்தது உங்களோட வரவேற்பு.
மிக்க மகிழ்ச்சி.
மற்றற்ற மகிழ்ச்சி. காரணம், நான் யார், எங்கிருந்து வருகிறேன் என்ற விவரங்கள் எதுவும் தெரியாது. இருந்தாலும் இனத்தவன் என்ற எண்ணத்தை கருத்திலே கொண்டு வருக விடுவரே வருக என இன்முகத்தோடு வரவேற்ற தாங்கள் எல்லாம் அல்ல இறைவன் அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்ற இதயபூர்வமாக வார்த்தை இறைவனை வேண்டி நான் யார், எங்கிருந்து வருகிறேன் என்ற விவரத்தை ரத்தின சுருக்கமாக எடுத்து கூறுகிறேன், கேளுங்கள். என் பேரோ கந்தவிடன், தந்தை பேரோ சுபவிடன், தாயின் பேரோ பார்வதி விடுச்சோனோ கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன். நான் இன்று அதிகாலை எழுந்து காலை பணிகளை முடித்து தாய் தந்தை பாதம் பணிந்து குல தொழிலான வேட்டையாடுவதற்காக வரும் வழியிலே வெள்ளிமலை சாரலிலே அழகு மிகுந்த மான் ஒன்றை கண்டேன். மானின் அழகிலே மயங்கி அதன் காரணமாக அதை அடித்து பிடிக்க மனமின்றி பிடித்து அணைக்க வேண்டும், கையால் பிடிக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும் என்ற ஆசையிலே குட்டியை நான் நெருங்கினேன். குட்டி என்னை கண்டு மிரண்டோடு. நான் ஓட குட்டி ஓட குட்டி ஓட நான் ஓட நான் ஓட குட்டி ஓட எட்டி பாய்ந்தேன். குட்டி மீது குட்டி பாய்ந்து விட்டதே போனதுக்குள்ளே உங்கள் சகோதரர் என்னை தடுத்து நிறுத்திவிட்டார். இதுதான் விஷயம். ஆக எனக்கு சொந்தமான இந்த குட்டியை உங்கள் சம்மதத்தோடு நான் பிடிக்கணும். ஆக நீங்கள் எனக்கு உதவி புரிவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்றால் என் மானின் சிறப்பம்சம் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக என் மனம் நிறைவேற இருக்கின்ற ஒரு மானை தந்திட வேணும் அம்மா, வள்ளி சம்மதம் தருவாயம். என் மனம் நிறைவேற இருக்கின்ற ஒரு மானை தந்திட வேணும் அம்மா, வள்ளி சம்மதம் தருவாயம்மா. என் மான் என் மான் என் மான் என் மான் கருத்து சுவையறியும் என் மானம்மா, என்ற காலங்கள் எல்லாமே என் மானம்மா. கருத்து சுவையறியும் என் மானம்மா, என்ற காலங்கள் எல்லாமே என் மானம்மா. பூமிக்கு உலகெங்கும் புகழ் கூட்டுமா, பூமிக்கு உலகெங்கும் புகழ் கூட்டுமா, என் மனம் சேர்ந்தாலே புகழ் கூடுமா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என நீ கேட்கிறாய். நான் உனக்காக தினம் பாடும் உயிர் அல்லவா, என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா.
என்னை யார் என்று, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார்.
முன்னோர்கள் சொல்லி தந்த முதல் காலம்மா இது, முன்ஜென்ம பயனாலே வந்த மானம்மா.
முன்னோர்கள் சொல்லி தந்த முறைதானம்மா இது, முன் ஜென்ம பயனாலே வந்த மானம்மா, வனத்தில் இருந்தாலே வனமேலம்மா, இருந்தாலே வனமேலம்மா, காட்டுக்குள் இருந்தாலே குணமேலம்மா, என் கரம் சேர்த்தாலே புகழ் கூடும்மா, அழகானம்மா எனதாசைமா,
அழகானமா எனதாசைமா,
இது அழகானம்மா எனதாசைமா,
அழகானமா எனதாசைமா.
அழகானம்மா. கண்ணாலே காண்பதும் மெய், காதாலே கேட்பதும் மெய், தீர விசாரிப்பதை மெய் என்று சொல்லுவார்கள். அதுபோல உங்கள் சகோதரிடம் கேட்டேன் வரவில்லை என்று கூறிவிட்டார், தோழியிடம் கேட்டேன் வரவில்லை என்று கூறிவிட்டார். இடத்திற்கு தலைவி என்ற முறையில் உங்களிடம் தீர விசாரித்து எனக்கு சொந்தமான மான்குட்டியை இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நான் பிடித்தால் எனக்கு என் மான்குட்டிக்கும் சிறப்பு, உங்களுக்கு உங்கள் இடத்துக்கு ஒரு பெருமையும் கௌரவம் சேரும் என்ற வகையில எப்படி ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணுமோ, பருவத்தை எப்ப பயிர் செய்யணுமோ அதுபோல இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எனக்கு சொந்தமான குட்டியை உங்கள் சமூகத்தோட நான் பிடிக்கணும் என்றால் இல்லை என்று கூறாத அழகிய திருவாய் மலர்ந்து சம்மதம் என்ற வார்த்தையை சந்தோஷமா சட்டுன்னு சொல்லுங்க.
உங்களுக்குரிய மான், உங்களுக்கு சொந்தமான மான், நீங்க பார்த்தவான், அந்த மான் இங்க வந்திருக்கு, அந்த மான் தான் தேடி வந்திருக்கேன்னு இவ்வளவு சிறப்புகளை நீங்க மானுக்கு சொல்லும் பொழுது எனக்கே வியப்பா இருக்கு. இப்படி ஒரு மானை கேள்விப்பட்டதுல நான் இதுக்கு முன்னால மானை பார்த்தது இல்ல. மான்னாலே ஐந்தறிவு ஜீவன், மிருகங்கள் காட்டுக்குள்ள வாழக்கூடியது. மிருகங்களா பிறந்தாலே ஒரு ஜீவனை அடித்து ஒரு ஜீவன் ஒண்ணுதான் வாழக்கூடியது. அப்படி இருக்கும்பொழுது மானை தேடி வந்திருக்கீங்க, அது மேல இவ்வளவு பற்றும் பாசமும் பண்பும் ஆசையும் உங்களுக்கு இருக்குங்கிறது எனக்கு தெரியாதுங்க. ஆனா மான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனீங்கன்னா உங்க மான் இருக்கும், தேடி பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, உடனே பிடிச்சுக்கிட்டு போகலாம். மான் வாழாத ஒரு இடத்துல, காவல் பார்க்கிற இடத்துல, அதுவும் நாங்க இருக்கும் பொழுது இந்த இடத்துல மான் குட்டி இருக்கு அப்படின்னு சொல்றது நம்பக்கூடிய விஷயமா இல்ல. அடுத்தவங்க பொருளை வச்சுக்கிட்டு கொடுக்க கூடாதுங்கிற ஆசையும் என்னமோ எனக்கு கிடையாது. ஒருவேளை உங்க பொருள் இங்க இருந்தா உங்ககிட்ட கொடுத்து உங்களை வழி அனுப்பி வைக்க நாங்க தயாரா இருக்கோம். ஏன்னா அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது எங்க அப்பா சொல்லியிருக்காரு. அளவோடு எப்பொழுதுமே வாழணும், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதுவும் அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படவே கூடாது. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளின்னு இருக்கேன். அப்ப கூட பிறந்த அண்ணன் தம்பியிலே 10 வயசுக்கு மேல பங்காளிங்கிற பட்சத்துல யாரோ ஒருவர் உங்களுடைய பொருள் நாங்க வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவோமா? அதுவும் தமிழகத்துல பிறந்துட்டு, அதுவும் தமிழச்சியா இருந்துகிட்டு பொய் சொல்லணுங்கிற அவசியம் முதல்ல எனக்கு இருக்கா? முடிஞ்ச வரையும் தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுவேன், தெரியலையா அந்த விஷயங்களை சொல்ல மாட்டேன். ஐயா எனக்கு தெரியாது நீங்க சொல்லுங்க, இல்ல ஒரு வேளை இங்க இருக்கு இல்ல அப்படிங்கிற பதில் மட்டும் வந்து சொல்லுவேனே தவிர இல்லாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி பேசுறதோ இல்ல இருக்கிற விஷயத்தை மறைச்சு பேசுறதோ அந்த பழக்கம் எனக்கு கிடையாதுங்க. மான்குட்டிங்க வந்திருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, வரல அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லி உங்களை எப்படி வழி அனுப்பி வைக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னா,